சீமான் அறிவிப்பு விட்டார், 234 தொகுதியிலையும் 2026 நான் தனியாக நிற்க போகிறேன், 60 தொகுதிக்கு ஆள் ரெடி பண்ணிட்டேன்ட்டார். இந்த 174 தொகுதிக்கு ஆளை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. நம்ம என்ன நினச்சோம், திமுக எப்போ தொலையும்னு இருக்கும், அப்போ அதிமுக வந்து காப்பாற்றும் அப்படின்னு பார்த்தோம். அதிமுகவுக்கு வந்து இப்போ கூட்டணிக்கே ஆள் இல்லை. நான் சீமானும் போயிட்டார், விஜயும் சொல்லிட்டாராம். சீமான் ஏன் தனியாக நிற்கிறேன்னாரு, விஜய்கிட்ட பேசியிருக்காரு. விஜய் அண்ணா மன்னிச்சுக்கோங்க, 2026 நான் தனியாக தான் நிற்கணும், என் பலம் என்ன, சொந்த பலம் என்னன்னு தெரியணும் இல்லைண்ணா, அதனால் நான் இதில் தனியாக தான் நிற்க போகிறேன், நீங்கள் உங்கள் இதை பார்த்துக்கங்கன்ட்டார். இதை கேட்ட உடனே தான் சீமானு சரி அவர் தனியாக நிற்கிறாரா, நாங்கள் தனியாக நிற்கிறோம் அப்படின்னு. இதுக்கிடையில் சவுக்கு சங்கர் ரசிகர் மன்ற தலைவர் எடப்பாடி வந்து நான் மெகா கூட்டணி அமைக்க போகிறேன், மெகா கூட்டணி அமைக்க போகிறேன்னு சொன்னார். இருக்கிறது சீமானும் இப்போ போயிட்டார், தனியாக நிற்கிறேன்ட்டார். விஜயும் தனியாக நிற்கிறேன்ட்டார். dmk 9 கட்சி கூட்டணி ஏற்கனவே முடிவாயிடுச்சு. bjp மீதி இருக்கிற கட்சியெல்லாம் அவங்க வச்சுட்டாங்க, தனிமரமாக விடப்பட்டார். அதனால் இப்போ இவர் அதிமுக என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. அதனால் அதிமுக சவுக்கு சங்கரை உன் கூட கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னு ஒரு இது பேசியிருக்காங்களாம். அவர் ஜெயிலிருந்து வந்தோடனே அதை பேசுவோம் அப்படின்னு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்துக்கிட்டு அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலமே முக்குலத்தோர் பலம்தான். முக்குலத்தோர் எங்கே இருக்காங்களோ அங்கே தான் எம்ஜிஆர் நின்று ஜெயித்தார். அருப்புக்கோட்டை, மதுரை மேற்கு, ஆண்டிப்பட்டி இதெல்லாம். அதற்கு பின்னால் வந்து ஜெயலலிதா அவர்களும் முக்குலத்தோர் வந்து நிறைய ஓட்டம் வாங்கணும்னு பல விஷயங்கள் செஞ்சாங்க. ஆனால் அந்த எடப்பாடி வந்தோடனே எப்படியாவது இந்த அதிமுகவிலிருந்தும் எல்லா முக்குளத்தூர்லேயும் கைரட்டி விடணும்னு முடிவு பண்ணிட்டார். ஏற்கனவே பன்னீர்செல்வம் இதெல்லாம் வந்ததில் முக்குளத்தூருக்கும் அவருக்கும் இது அதிகமாகிடுச்சு தூரம். இப்போ என்ன பண்ணுறாரு சவுக்கு சங்கர், முத்துராமலிங்கத்தேவர் அசிங்கமாக தப்பாக பேசினாருன்னு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க, அதுக்கான வீடியோவும் இருக்குது. அப்போ சவுக்கு சங்கரோட சேர்ந்துட்டா முக்குளத்தூரை நமக்கு எதிரி ஆக்கிடலாம், அதன் மூலம் அடுத்த எலெக்ஷனில் ஃபுல்லாக தோத்துடலாம், அதிமுகவை ஒரு வழி பண்ணிடலான்னு எடப்பாடி முடிவு செஞ்சு தான் இப்போ அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடியும் சவுக்கு சங்கரும் கூட்டணி, இந்த ஜெகன் அப்படிங்கிறவர், புரட்சி பாரதம் 3 பேரும் கூட்டணி அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆக கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிற இதில் annamalai அவரை விட்டுருமில்ல, கலைஞர் ஐயா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாரு. annamalai ஐடியா என்ன தெரியுமா, நம்மளும் bjp AIADMK ஒன்றா சேர்ந்துட்டா திமுக தோற்று போயிடுவாங்க, அதனால் நம்மளை சேரவே விடக்கூடாதுன்னு டெய்லி இந்த எடப்பாடியை திட்ட ஆரம்பித்து அதிமுகவுக்கும் bjpக்கும் கூட்டணி இல்லாமல் ரொம்ப கவனமாக பார்த்து கொண்டார் annamalai.
அதனால் என்ன ஆயிடுச்சு, admk bjp கூட்டணி இல்லை, இனி 5 முனை போட்டி வரும். திமுக 9 கட்சிகளுடன் கூட்டணி, அதிமுக சவுக்கு சங்கரோடு சேர்ந்து ஒரு கூட்டணி 2, மூணாவது bjp ஏற்கனவே சேர்த்தாங்கல்ல அந்த ஜாதி கட்சிகள் 1 3 4, அவங்களோட சேர்ந்து கூட்டணி, பழையபடி எல்லாத்துலேயும் டெபாசிட் போடுறதுக்கு annamalai கருமையாக காய நகர்த்திட்டார். அடுத்தது சீமான் தலைமையில் ஒரு கூட்டணி, விஜயன் தலைமையில் ஒரு கூட்டணி, 5 கூட்டணி, 5 முனை போட்டி. அழகாக 2026லையும் எந்த ஆட்சி ஒழியணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த ஆட்சியே திரும்பி தமிழ்நாட்டில் வந்து இந்த stalin, இப்போ உதயநிதி இவங்க 2 பேருடைய இதை வந்து நம்ம தப்ப முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையை எல்லா அரசியல்வாதிகளும் ஏற்படுத்தி விட்டார்கள். அதனால் இனி தமிழ்நாட்டுக்கு வருங்காலம் மோசமான வருங்காலம் தான் இருக்குங்கிறது நம்ம அரசியல்வாதிகள் ஆடுற கேம்லேருந்து இப்போ தெரிஞ்சு போச்சு. அதனால் யாரும் இது பண்ணாதீங்க. 2031 வரை நம்மெல்லாம் பட்டுத்தான் ஆகணும். காரணம், ஒரு அரசியல்வாதி கூட நல்லவன் இல்லை இங்கே, யாருக்கும் மானம்ங்கிறது இல்லை. அதாவது திமுகவை தோக்கடிக்கிறதுக்காவது கூட்டணி சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் யாருக்காச்சும் இருக்கா? யாருக்கும் இல்லை. அதனால் 2026லும் திமுக மீண்டும் ஆட்சி அமைத்து ஸ்டாலினோ இல்லை உதயநிதியோ முதல்வராக வரப்போவது உறுதி அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய கூட்டணி காட்சிகள் நமக்கு வெளியில் தெரியப்படுத்தக்கூடிய விஷயம். இந்த வருத்தமான விஷயந்தான் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்வோம்.